ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு லேபர் வெல்ஃபேர் போர்டுலேருந்து வந்திருக்க ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் அப்டேட் தான் தமிழ்நாடு தொழிலாளர் நல வாரியம் சொல்லுவாங்க. இந்த தொழிலாளர் நல வாரியம்னா யார் சார்? தொழிலாளர் நல வாரியத்தில் யார் யாரெல்லாம் மெம்பராக இருக்காங்க அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கனாக்கா நாலாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க, உதவித்தொகை கொடுக்குறாங்க. அது யாருக்கு சார் கொடுக்குறாங்கன்னா அவங்களுடைய பசங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நான் தொழிலாளர் நல வாரியத்தில் மெம்பராக இருக்கேன், என்னோடய பையனுக்கு நாலாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உதவித்தொகை கொடுக்குறாங்க. அந்த உதவித்தொகை வந்து பார்த்திங்கனாக்கா எந்தெந்த கம்யூனிட்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆல் கம்யூனிட்டின்னு சொல்லியிருக்கேன். அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லா கம்யூனிட்டிக்குமே தகுந்த எல்லா தகு எல்லாருக்குமே இது செல்லு தகுதியானவர்கள் தான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாருமே தகுதியானவர்கள் தான். இந்த தொழிலாளர் நல வாரியத்தில் நாம் அட்டை பெற்றிருக்கணும். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கார்டு பெற்றிருந்ததுனாக்கா நீங்கள் இந்த நாலாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் வாங்க முடியும். நான் இன்ஜினியர், என் பையன் வந்து இன்ஜினியர் படிக்கிறான் சார், என் பையன் டாக்டர் படிக்கிறான் சார், என் பையன் ஐடிஐ படிக்கிறான் சார், இல்லை டிப்ளமோ படிக்கிறான் சார், இவங்களுக்கு கிடைக்குமா சார்ன்றதான் ஃபுல் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இதற்கு எப்படி அப்ளை பண்ணணுன்ற முழுமையான தகவல் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் தொழிலாளர் நல வாரியத்துக்கான அஃபிஷியல் வெப்பேஜ் லிங்க்கு. இந்த லிங்க்கை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். இதை பார்த்தீங்கன்னாக்கா யார் யாரெல்லாம் இந்த தொழிலாளர் நல வாரியத்தில் மெம்பராக இருக்க முடியும் வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா தோட்டக்கலைத்துறையில் ஏதோ ஒரு வேலை செய்கிறவங்க, ப்ரைவேட் கம்பெனியில் இல்லை தையல் தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த தொழிலாளர் நல வாரியத்துலேருந்து நம்மளுக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்க. இந்த தொழிலாளர் நல வாரியத்தில் மெம்பர் ஆகணும்னா என்ன பண்ணணும்னா நம்ம ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம். இது உங்கள் உங்கள் ப உங்கள் பகுதியில் இல்லை ஒரு மா உங்கள் மாவட்டத்தில் உங்கள் பகுதியில் யாராவது இருந்தாங்கனாக்கா இந்த தொழிலாளர் நல வாரியத்தை இது இதில் வந்து போயிட்டு நம்ம அப்ளை பண்ணி ஆண்டு சந்தாவாக பார்த்தீங்கன்னாக்கா வருடத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூறுரூபா கட்டணும். நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொழிலாளர் நல அட்டை வந்து கொடுத்துருவாங்க. இந்த தொழிலாளர் அட்டையை வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து கவர்மெண்ட்டு ஒரு ஆர்கனைசேஷன் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. உங்களோட மாத சம்பளம் இருபத்தையாயிரத்துக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டு வருமானம் வந்து பார்த்திங்கனாக்கா மாத வருமானம் தான் சொல்லியிருக்காங்க, ஆண்டு வருமானம் இல்லை, மாத வருமானம் இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ளே இருக்கணும். நீங்கள் பூ கட்டும் தொழில் செய்யலாம், இல்லை கொத்தனார் வேலை செய்யலாம், இல்லை மேஸ்திரி வேலை செய்யலாம், இல்லை கல் உடைக்கலாம், ஏதோ ஒரு சேம்பரில் ஒர்க் பண்ணுறீங்க, அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர் சொல்லுவாங்க. அந்த தொழிலாளர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணி இந்த அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும். இதை வந்து எங்கே சார் பெறணும், நம்ம போய் எங்கே சார் அப்ளை பண்ணணும்னா ஒவ்வொரு மாவட்டத்தை கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் அல்லது தாலுகா ஆஃபீஸ்லேயும் தொழிலாளர் நல வாரியத்துக்கான அட்டை வழங்கும் திட்டம் இருக்குது. அப்படியே இல்லைனாலும் இ சேவை மையத்து மூலமாக நீங்கள் அப்ளை பண்ண முடியும்.
இதை அப்ளை பண்ணிங்கனாக்கா க அப்ளை பண்ணுற சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி ஐம்பது ரூபா கேட்பாங்க. மாத சந்தா ஒரு நூறுரூபா. மொத்தம் ஃபஸ்ட் இயர் மட்டும் இரநூத்தம்பது ரூபா கட்டினீங்கன்னா போதும். உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது இதில். இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்வி உதவித்தொகை திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இந்த கல்வி உதவித்தொகை திட்டத்தில் நாலாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இல்லை சார், நான் ஒரு வருஷத்துக்கு இருபது ஆண்டுகளுக்கு ஆயுள் சந்தா வந்து இருபது ஆண்டு இருபது ஆண்டுக்கு ஆயிரம் ரூபாய் செலுத்தினா கூட போதும். நீங்கள் அந்த அட்டை வச்சுருந்தா போதும், நீங்களுக்கு உங்களுக்கு தனியாக பெனிஃபிட் கொடுக்குறாங்க. இதில் கொரோனா பீரியடில் வந்து கூட கூட பார்த்தீங்கன்னாக்கா கொரோனா சமயத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து உதவித்தொகை அரிசி, பருப்பு, எண்ணெய், ஆயிரம் ரூபாய் காசு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது நல்லது தான். நீங்கள் ஜாயின் பண்ணீங்க. இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணுறது மூலமாக பல்வேறு நன்மைகள் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு யார் யாரெல்லாம் இந்த கவர்மெண்ட்டில் இல்லை ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறவங்க இருபத்தஞ்சாயிரத்து சம்பளத்துக்குள்ளே இருக்கவங்க இதுக்கு அப்ளை பண்ணி வாங்கி கொள்ள முடியும். இதை பற்றி சிறப்பு திட்டங்கள் அந்த நல வாரியத்தின் மூலமாக பள்ளி பள்ளி உதவித்தொகை எப்படி வாங்கணும் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்வி உதவித்தொகைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு அவர்கள் உயர்கல்வியை தொடர உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இது எப்படி இருக்குன்னா பொறியியல் பட்ட மேற்படிப்புக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. மருத்துவ மேற்படிப்பு, சட்ட மேற்படிப்பு, விவசாய பட்ட பட்ட மேற்படிப்பு, ஆசிரியர் பயிற்சி பட மேற்படிப்பு, உடற்கை உடற்பயிற்சி கல்வி, பொறியியல் பட்டப்படிப்பு, அவங்களாம் இது வந்து இந்த ஆறு வகை சேர்ந்தவங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாயும் உயர்கல்வி எம்பிஜி பண்ணுறவங்களுக்கு கொடுக்குறாங்க. பொறியியல் பிஇ, மருத்துவம், சட்டப்படிப்பு, இவங்களுக்கு விவசாய படிப்பு, ஆசிரியர் பயிற்சி படிப்பு, இதே அதே கேட்டகரியில் ப எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. யூஜி கேட்டகரியில் அது வந்து பிஜி, இது வந்து யூஜி அண்டர் கிராஜுவேட் பண்ணுறவங்களுக்கு. பொறியியல் பட்டப்படிப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவ பட்டய படிப்பு, ஆசிரியர் பயிற்சி படிப்பு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. மேல்நிலை கல்வி இது வந்து டுவெல்த்து படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரரூபா கொடுக்குறாங்க. ஐடிஐ பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரரூபா கொடுக்குறாங்க. இதை நம்ம எப்படி பெறணும், இதுக்கான அப்ளிகேஷன் எங்கே சார் வாங்கணும், எப்படி சார் அப்ளை பண்ணணும்? நீங்கள் தொழிலாளர் நல வாரிய அட்டை வாங்குறீங்களே அந்த இடத்துல தான் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது ஆஃப்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். உதவி பெறுவதற்கான தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா தொழிலாளர் நல நிதி சந்தா செலுத்தியதற்க வேண்டும். அவங்க வந்து சந்தா செலுத்தணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சந்தா செலுத்தியவர்களுக்கு இந்த முன்னுரிமை கொடுப்பாங்க. அந்த சந்தா செலுத்திருக்கணும். தொழிலாளரின் மாத ஊதியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தைந்தாயிரத்துக்குள்ளே இருக்கணும். அகவிலைப்படி எல்லாம் சேர்த்து மிகாமல் இருக்க வேண்டும். தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு வழங்கப்படும். அந்த தொழிலாளர்கள் பிள்ளைகளுக்கு தான் இது வழங்கப்படும். மனுதாரர் இணைக்க வேண்டிய சான்றிதழ்கள் பார்த்தீங்கன்னாக்கா தொழிலாளரின் சம்பள சான்றிதழ், மதிப்பெண் சான்றிதழ் மற்றும் பள்ளி மாற்றுச் சான்றிதழ் டிசி கேட்குறாங்க. அரசு பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்று சான்றப்பம், அதாவது கையொப்பம் பெறணுன்றாங்க. அட்டஸ்டட் காப்பி வேணும். தொழிலாளர் நல நிதி சந்தா செலுத்தியதற்கான வரி ரசீது நகல் கேட்டிருக்காங்க. நம்ம மாதம் மாதம் செலுத்துகிறோம்ல நான் வரி ரசீது, நான் இந்த மாதம் ஜாயின் பண்ணிட்டு உடனே போய் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்குமான்னு கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் ஆறு மாதம் காலம் கட்டணும். எதற்கு எப்போ அப்ளை பண்ணணும், எப்போ அப்ளை பண்ணணுன்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கடைசி தேதி என்னைக்கு சார்ன்றது டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர் நல நிதி சந்தா செலுத்தியிருக்கான வரி ரசீது, ஆதார் அட்டை நகல் கொடுக்கணும், வங்கி கணக்கு புத்தக நகல் முதல் பக்கம், இது எல்லாமே பெற்றோரோட தான் கொடுத்துருக்காங்க. வருடந்தோறும் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் முப்பத்தொன்று. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் மாதம். நான் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த நாலு மாதம் சந்தா கட்டியிருக்கேன். என் பையனுக்கு வந்து போய் நான் உதவித்தொகை கேட்கலாமா சார்? கண்டிப்பாக கேட்க முடியும். இது தமிழக அரசாங்கம் கொடுக்குற ஒரு உதவித்தொகை திட்டம் தான். இது பதிவிறக்கம் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்த டவுன்லோட் பண்ணிங்கனாக்கா உங்கள் மொபைல்லே டவுன்லோட் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணிவிட்டு எடுத்து போய் அந்த டாக்குமெண்ட்டோட கொடுக்குற மாதிரி இருக்கும். ஜென்ரலான இதுதான். புதிய மனு புதுப்பித்தல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மனுதாரின் பெயர், தந்தை பெயர், வீட்டு முகவரி, நிரந்தர முகவரி, பயிலும் வகுப்பு, ஆண்டு பருவம் என்னென்ன செமஸ்டர் எல்லாமே கேட்டிருக்காங்க. படிப்பின் மொத்த காலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. முழு கல்வியா, பகுதி நேர கல்வியா, தொழிலாளர் தொழிலாளி பணியாற்றும் நிறுவனத்தின் பெயர் மற்றும் முகவரி கேட்டிருக்காங்க. அனைத்து படிப்புக்கும் சேர்த்து மொத்தமாக ஊதியம் எவ்வளோ கேட்டிருக்காங்க. எல்லாத்தையும் சேர்த்து எவ்வளோ படி உங்களுக்கு சம்பளமாக ஆரம்ப சம்பளம் எவ்வளோன்றது டீட்டெயிலான ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இதை ஃபில்லப் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு ஜென்ரலான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான். இதை ஃபில்லப் பண்ண தெரியாதவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக எப்படி ஃபில்லப் பண்ணுன்றத ஒரு அழகான வீடியோ மேக் பண்ணி தரேன். இதற்குன்னு அலுவலர்கள் இருக்காங்க, ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. ஃபில்லப் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷனை கொடுத்தீங்கனாக்கா நம்ம அந்த அப்ளிகேஷன் கொடுத்தோன்னே டிசம்பர் முப்பத்தொன்றுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாக்கா மார்ச் அல்லது ஏப்ரலில் இந்த உதவித்தொகையை உங்கள் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். கல்வி உதவித்தொகை நாலாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் பெறத்துக்கான வாய்ப்பு தான் இது. தொழிலாளர் நல வாரியத்தின் மூலமாக கொடுக்கப்படும் உதவித்தொகை இது. தமிழக அரசாங்கம் கொடுக்குறது. ஆண்டுக்கு ஒரு முறை கொடுக்குறாங்க. இப்போ பன்னெண்டாயிரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் பிஇ படிக்கிறேன் சார், இன்ஜினியரிங் படிக்கிறேன், ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் எனக்கு கொடுக்குறாங்கன்னா நாலு வருஷத்துக்கு கொடுப்பாங்களா சார்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. முப்பத்தாறாயிரரூபா கொடுக்குறாங்க. அதே போல் எட்டாயிரம் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலாயிரமும் அது போல் கொடுக்குறாங்க. டுவெல்த்துக்கு ஒரு வாட்டி தான் கொடுப்பாங்க. நீங்கள் காலேஜ் உங்களோட கல்வி தகுதிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கான உதவித்தொகை கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், டெஃபினட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.